வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்று நம்ம video topic the science of overthinking, how to stop it. நிறைய பேர் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் அதிகம் சிந்தித்து ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. அதுக்கான காரணமும் தீர்வும் பார்க்கலாம். Overthinking என்ன? பிரச்சனையை சால்வ் செய்யாமல் அதையே ரிப்பீட் ரிப்பீட் சிந்திப்பது. இது மன அழுத்தத்தையும் தூக்கமின்மையையும் ஏற்படுத்தும். Overthinking பாதிப்புகள்: ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி அதிகரிக்கும், டிசிஷன் மேக்கிங் பவர் குறையும், ஹாப்பினஸ் குறையும். Overthinking நிறுத்தும் வழிகள்: நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சிந்தனைகளை எழுதிவிடுங்கள். தினசரி உடற்பயிற்சி செய்யுங்கள். மெடிடேஷன் பிராக்டிஸ் செய்யுங்கள். சரியான நேரத்தில் முடிவெடுக்கும் பழக்கம். திசை திருப்பும் செயல்களில் ஈடுபடுங்கள். அதிகமாக யோசித்தலை நிறுத்தினால் வாழ்க்கை சிம்பிள் மற்றும் ஹேப்பி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.